அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எல்லாம் இங்கே வந்து உட்காந்துட்டாங்க. கோடிங்கெல்லாம் இங்கே இருக்குது, டைகர் அங்கே, சிம்பா அங்கே, இந்த ப்ரௌனி எங்கே போனான்னு தெரில. ப்ரௌனி இன்னைக்கு கட்டி போடல, யாரும் இன்னைக்கு கட்டி போடாம விட்டாச்சு. கையோட பிடிச்சி அடைச்ச விட வேண்டியதுதான், டைம் ஆச்சு. அப்பாடி, இன்னைக்கு அது முட்டை போட காணா, இல்லை முட்டை போட்டு நம்ம கவனிக்காம முட்டோமான்னு தெரில. ஆனால் இன்னைக்கு முட்டை வந்து கை கிடைக்கல. போ, எங்கே அங்கிட்டு போகிற போ, கை கிடைக்கல, எங்கே போச்சுன்னு தெரில. இல்லை முட்டை போட்டு ஒரு வேளை இது நம்ம டைகர் எதுவும் சுட்டுட்டானா என்னன்னு தெரியல. இவங்க குஞ்சுங்கெல்லாம் உள்ள இருக்கு. எல்லாம் வந்து எப்படா இவன் திறந்து விடுவான், எப்போ வெளியே போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. எல்லாரும் வந்து அப்படியே திறந்து விட்டா போதும் நம்மளை இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த அவர் எல்லாம் இங்கே தான் இருக்கு. என்னது என்னது என்னாச்சு? திறந்து விட்டா வெளியே வந்தால் போதும், வந்துடுவேன் அந்த அளவுக்கு இருக்கானுங்க. ஆனால் இப்போதைக்கு திறந்து விடக்கூடாது. ஸோ எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. கட கட கடன்னு பிடிச்சி அட அடைச்சி விட்டாச்சு. காலையில் இவங்களுக்கு எல்லாம் கோதுமையை போட்டு சின்ன வெங்காயம் போட்டிருந்தேன். சின்ன வெங்காயம் சாப்பிட்டு அப்படியே வச்சிருச்சுங்க. எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஓரமாக தான் நிற்கிதுங்க. இந்த வேற இந்த பக்கத்தில் இந்த வேலையை ஆரம்பிச்சுக்கிட்டு ஒரு நிம்மதியே இல்லாமல் போய் அப்பா ஃபுல்லாக சட்ட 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 சட்டன்னு கத்திக்கிட்டே டப்ப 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 டப்புன்னு வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அந்த இன்குபேட்டரில் வச்ச முட்டை வேஸ்ட்டு. இன்குபேட்டரில் கோளாறா இல்லை நம்ம முட்டை வச்சதில் கோளாறான்னு தான் தெரியல. டோட்டலாக இன்குபேட்டரில் வச்சது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. அதாவது வந்து ஃபஸ்ட்டு அந்த கருப்பு முட்டை, கருப்பு கோழி, இது வந்து டோட்டலாக அது டேட்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ ஆக்சுவலாக ஒன்றாந்தேதி அது குஞ்சு பொரிச்சிருக்க வேண்டியது, தேதி அஞ்சாச்சு. இதுக்கப்புறம் குஞ்சு பொரிக்குமாங்கிறது தெரியல. அதே மாதிரி வந்து இப்போ அந்த பொறி கோழி இன்னொன்று இந்த இந்த கூண்டில் வச்சு அது தாயோட காணா போச்சு பார்த்தீங்களா? அது அடை வச்ச அடுத்த நாள் அந்த கோழி ஓட முட்டை மட்டும் இருக்குது. அது வருமா வராதா தெரியல. வந்தாலும் சரி வரலைனாட்டியும் சரி, எதாக இருந்தாலும் லாபமோ நஷ்டமோ ஏற்றுட்டு தான் ஆகணும். என்ன இது இன்னைக்கு லாக் பண்ண முடியல. அப்பாடி அடிங்க. அதே ஓகே, எல்லாம் பத்திரமா இருக்குங்களா? இன்னைக்கு நாய் அவுத்து விட்ற வேலையும் இல்லை. அவங்கெல்லாம் இன்னைக்கு ஃப்ரீயாக தான், காலையிலேருந்து ஃப்ரீயாக தானே இருக்காங்க. அதனால் அவங்க பாட்டுக்கு அவங்கள விட்டுற வேண்டியதான். இன்குபேட்டரில் வச்சது தான் வாங்கினதுக்கு வேஸ்ட்டாகவே போச்சு. நம்மளுக்கு இன்குபேட்டருக்கு செட்டே ஆக மாட்டேங்குதுங்க. அது டைகரை பார்த்தீங்களா எப்படி நிற்கிறேன்ட்டு. நம்மளுக்கு இன்குபேட்டருக்கு சுத்தமாக செட் ஆக மாட்டேங்குது. இது சித்தப்பா வீட்டு கோழி ஏமாற்றி போட்டானுங்க ரெண்டு பேர்த்தையும். ரெண்டுமே சேவலாக கொடுத்து ஒன்று கோழி ஒன்று சேவல்னு சொல்லி போட்டு கொடுத்து ஏமாற்றிட்டானுங்க. இதெல்லாம் நம்ம கணேஷா அது ரெண்டு வாத்து, அதுலேயும் அப்படி தான் எல்லாமே சேவலாக போச்சு. உடனே ஒன்று தான் விடையா நிற்கிது. இந்த அது மட்டும் தான் விடையா நிற்கிது. இதுவும் சேவை, இதுலேயும் சேவை, அதுவும் சேவை, வாத்தும் ரெண்டுமே சேவை. ஏன் வாத்து ஒரு மாதிரி டல்லாக இருக்குன்னு தெரியல.